Three, two, one.
Arun, நீ வருவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பூஜா, என்ன மீறி யாராலையும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டி, என்ன நடக்குதுங்க? இவன் யாரு?
எனக்கே ஒன்றும் புரியல தம்பி. பூஜா, என்னடி, யாரடி இவன்?
என்ன மாமியாரு, மாப்பிள்ளை நான் இங்க இருக்கும்போது எவனோ ஒருத்தருக்கு பூஜா கட்டி வைக்க பாக்குறீங்க, இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு?
டேய் என்னடா, நீ படுக்க திறந்த வீட்டில் நாய் புகுந்த மாதிரி வந்துட்டு என்னென்னமோ பேசுகிற. யாருடா யாருடா யாருக்கு மாமியாரு?
ஏன் மாமியாரு, நீங்க தான் என்னோட மாமியாரு. அதாவது உங்க பொண்ணை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை நான் தானே, அப்போ உங்களை மாமியார் தானே சொல்லுவாங்க.
பூஜா.
அம்மா.
பூஜம்மா, நீ இரு, நான் பேசிக்கிறேன். ஏய், நீ யாருடா?
எங்க ஷீலா, என்னங்க நடக்குது இங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. உங்கள் பொண்ணு மூஞ்சியை பார்த்தாவே தெரியுது. என்ன லவ் பண்ணுறாளா?
அடடா, என் மாமியாருக்கு தெரியாதது கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்கே. கரெக்ட் தான் ஆண்டி. ஏய், என்னடா பேசிட்டு இருக்கிற? ஏய், உங்க அம்மாக்கு புரிஞ்சது கூட உன் மரமண்டைக்கு புரியலையே.
எங்க ஷீலா, பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு எங்களை என்ன கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறீங்களா? நல்ல பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க. நல்ல வேளை இப்போவாச்சும் எங்களுக்கு தெரிஞ்சுதே கல்யாணத்துக்கு முன்னாடியே. கல்யாணத்துக்கு அப்புறம் இவ வண்டவாளம் தண்டவாளம் தெரிஞ்சா எங்கள் குடும்பமே அசிங்கப்பட்டு போகிறதுக்கா? ஒரு கும்பிடுமா உங்கள் குடும்பத்துக்கு. ஐயோ, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், அப்படிலாம் பண்ண மாட்டான். இந்த பையன்தான் ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்கான், அது எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, நான் பேசிக்கிறேன் என் பொண்ணுக்கிட்ட. இப்போ தான் என் கண்ணு முன்னாடி பார்த்தேன், ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்களே, அது பார்த்துமா உனக்கு புரியலை? என்னம்மா லட்சணமாக வளர்த்து வச்சிருக்கோம் பொண்ணை. நாங்கள் கிளம்புறோம், நீ உன் பிள்ளைக்கு வேற எங்கேயோ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ, இல்லாட்டி இந்த மானங்கெட்டவனை கல்யாணம் பண்ணி வை.
Hello aunty, mind your words.
டேய் நிதிஷு வாடா.
அம்மா, ஆனா எனக்கு பூஜா தான் பிடிச்சிருக்கு.
இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இப்போவே பார்த்தல எப்படி கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கான்ட்டு. இவளை போய் நீ கல்யாணம் பண்ண நினச்சிட்டு இருக்க? இவளை விட அழகா லட்சணமா நல்லா வசதியா உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. நீ வா போகலாம்.
ஐயோ, ஏதோ வயசு கோளாறுல அவ தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. அவன் தான் ஆசை வார்த்தை பேசி ஏதோ மயக்கியிருக்கான். அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு என் பொண்ணு தான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ஒரு டைம் மன்னிச்சு ஏற்றுக்கங்க. இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அவளை. நீங்கள் தான் அவளுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ருக்கீங்க. ஆனால் உங்கள் பொண்ணோட முகத்தை பாருங்கள், எப்படி சிரிச்சிட்டு நின்றுட்டுருக்கான்ட்டு. எங்களை அவமானப்படுத்திட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏய், உன்னையும் சரி அவனையும் சரி நான் சும்மாவே விட மாட்டேன்டி. டேய், யாரடா நீ?
ஆண்டி, உங்கள் பொண்ணோட லவ்வரு, அதாவது உங்கள் வீட்டோட வருங்கால மாப்பிள்ள ஆண்டி. என் ஃப்ரெண்டு தான், பேர் அருண்.
கவின்னு இன்னைக்கு தான் உருப்படியான ஒரு வார்த்தை பேசியிருக்க.
ஏய், உனக்காக இது கூட பண்ண மாட்டேனாடா?
என்னது லவ்வா? பூஜா, இவங்க சொல்கிறதுல உண்மையா? என்னடி நடக்குதுங்க? உங்கள் அப்பா கிட்ட நான் என்னடி பதில் சொல்லுவேன்? ஏண்டி என் மானத்தையே வாங்கிட்டியே?
ஆமாம்மா, இவர் பேர் தான் அருண். இவரை நான் மூணு வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கேம்மா. கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அது அருண் கூட தாம்மா. இது யாராலையும் மாற்ற முடியாதும்மா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா.
என்னது மூணு வருஷமா லவ் பண்ணுறியா? என்னடி சொல்கிற?
ஆமா ஆண்டி, நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை விரும்புகிறோம். நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்ப்பீங்க தானே? நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு பார்த்து பார்த்து எப்படி மாப்பிள்ளை பார்ப்பீங்களோ, நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் என்னால் பார்த்துக்க முடியும் ஆண்டி. ஆண்டி, நீங்கள் எதுக்கு பூஜாக்கு இவ்வளோ சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பூஜாக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த முகூர்த்தத்தில் கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆண்டி. முறைப்படி நாளைக்கு எங்கள் வீட்டில் இருந்து பொண்ணு கேட்க வரோம். அப்படி கேட்டால் நீங்கள் சரின்னு சொல்லுவீங்களா?
என்ன ப்ரோ இப்படி சொல்கிறாரு? அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணமா?
பாருங்க தம்பி, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது தான். ஆனால் என் வீட்டுக்காரரை மீறி என்னால் சட்டுன்னு எந்த முடிவும் பண்ண முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா என் பொண்ணு வேற ஆசைப்பட்டிருக்கா அவங்க மேலே. நான் எதுவாக இருந்தாலும் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
ஆக்சுவலி நான் தான் ஆண்டி உங்ககிட்ட சாரி சொல்லணும். ஏன்னா எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி. ஆனால் நீங்கள் நினச்சி பார்க்குறத விட கண்டிப்பாக என்னால் பூஜாவை நல்லா பார்த்துக்க முடியும் ஆண்டி. அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தரேன். நீங்கள் என்னை நம்புங்க ஆண்டி.
அம்மா, எப்பயாச்சும் அப்பா கிட்ட பேசி ஓகே சொல்லிடுமா.
முதல்ல உங்கள் அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். சரி தம்பி, நீங்கள் கிளம்புங்க. மற்றதெல்லாம் அப்புறம் நாங்கள் பேசிட்டு சொல்கிறோம்.
நான் கூட அடிதடி எதுவும் நடக்குமோன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் அப்படி சப்பையாக முடிஞ்சிருச்சே. டே மாப்பிள்ள, நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் என்னோட லீவை ஒன் மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் போல இருக்கே. சீக்கிரமாக கல்யாண சாப்பாடு போட்டுருவ போலையே.
என்ன பூஜா, அப்போ கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடலாமா?
பொண்ணு ரெடியாகி மூணு வருஷம் ஆச்சு.
அடடடடடா, எனக்கு இது தெரியாம போச்சே.
சி, போ அருண்.
சிவா ஷேர் பண்ண லொக்கேஷனில் இந்த வீடு தான் காமிக்குது. இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு பார்க்கலாமா? ஏங்க ஏங்க.
சார் வாங்க, இது எங்கள் வீடு. சார், ஆர்கே சார், என்ன நான் கூப்பிட்டே இருக்கேன், அவர் பார்க்க அமைதியாகவே இருக்காரு. சார்.
ஆ ஆ வரேங்க. உங்ககிட்ட தான் பேசணும். உங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஆ சிவா இப்போ தான் சார் கால் பண்ணி சொன்னான் ஆர்கே சார் வருவாங்கன்னு. அவன் கொஞ்சம் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்கான், கொஞ்சம் வேலையா.
இட்ஸ் ஓகேங்க. சிவா என்கிட்ட சொல்லிட்டாரு. ஆக்சுவலி நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுங்க.
சார் இதுக்கு போய் நீங்கள் எதுக்கு தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நான் பண்ணுறேன்.
தேங்க்ஸுங்க. அது வந்துங்க, நீலாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்ன சார் சொல்கிறீங்க? பாப்பாக்கு என்னாச்சுங்க?
அது இந்த சீசனில் வர வைரல் ஃபீவர் தாங்க. ஆனால் டாக்டர் வந்து அவளை ரொம்ப அடம் பிடிக்காம அழ வைக்காம இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவள் என்னன்னு தெரியல, இன்னைக்குன்னு பார்த்துட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்கங்க. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவளோட அழுகை எங்களால் நிப்பாட்டவே முடியல. அதான் உங்களை கூட பார்த்தாவும் கொஞ்சம் அழு அழுகிறதையாச்சும் நிப்பாட்டுவா. அதுக்காக தாங்க உங்களை கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன். உங்களால் வர முடியுமாங்க?
இது என்னங்க கேள்வி? நிலாவும் என்னோட பொண்ணு மாதிரி தான். அவளுக்காக நான் எதுனாலும் பண்ணுவேன். எத்தனை நாள் வேணால் அவ கூட நான் ஸ்டே பண்ணுறேங்க. அவளோட ஹெல்த் தான் எனக்கு முக்கியம். வாங்கங்க போகலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க வசந்தி. போகலாங்க. சிவா கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஆ அது அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க போகலாம்.
வசந்தி, நீங்கள் பார்க்குறதுக்கு தாமரை மாதிரி இருந்தாலும் குணத்திலையும் அவளையும் விட நீங்கள் உயர்ந்து நிற்கிறீங்க.
உங்கள் பையன் இப்போ ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. அதுவும் ஃபுல்லாகவும் சாப்பிட மாட்றான். ஒரு நாலு வாய் சாப்பிட்றதுக்குள்ளே என்னை பாடாக படுத்தி எடுத்துடுறாங்க.
அம்மா மது, நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் நீ சாப்பாடு ஊட்டுறதே. ஆனால் ரொம்ப பாடாக தான் படுத்துறான், கஷ்டம்தான். ஏன்னா
ஆமாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இவன் எப்போ தான் பெரிய பையன் ஆகணுன்ட்டு இருக்கு.
வேலை பக்கத்துல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காண்டி இவன் சீக்கிரம் பெரிய பையன் ஆகணுமா? அப்போ உனக்கும் வயசாகிரும்டி, பரவாயில்லையா?
எனக்கு வயசானாலும் உங்களுக்கு தான் வயசாகும். இப்படிதாங்க ஏதோ ஒன்று சொல்கிறான், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
குழந்தை அப்படி தாண்டி இருப்பான், ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இரு என் பையனை.
என்ன சார், என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு உங்கள் பையன் மேலே பாசம்லாம் பொங்குது?
ஏய், என் சன்னு மேலே எனக்கு லவ் இல்லாமையா இருக்கும்.
ஹலோ ஹலோ, இந்த மம்மி இல்லாமல் இந்த சன் வந்திருக்க மாட்டான்.
இப்போ கூட என் சன்னுக்கு தம்பியோ பாப்பாவோ வேணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
அவன் பேசுகிறது ஒன்றுமே புரியல, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறானாமா. எப்படி தானோ. நீங்கள் எதுக்கு ரூட் விட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும். அமைதியாக இருங்க.
அடடா, என்ன எங்க ஃபேமிலியோட லவ்ஸா? டேய் வாடா விசாலு. டேய் குட்டி வாலு, சித்தப்பாவை தெரியுதா உனக்கு? எங்க இங்க வாங்க. ஆய் சிண்டுப்பா, உனக்கு தெரியுதா சித்தப்பாவை? குட் பாய். என்ன பேசுறீங்க? டேய் ஒண்ணுமே புரியலடா. என் அழகு குட்டி சின்ட்டு தங்கம். மது அங்க பாருவேன், சித்தப்பாவும் பையனும் கொஞ்சிட்டு இருக்கிறத.
இப்போல்லாம் சாரை பார்க்கவே முடிய மாட்டேங்குதுங்க. உங்கள் தம்பி ரொம்ப பிஸியாக இருக்கார் போல். எங்களெல்லாம் கண்டுக்க கூட மாட்டுறாங்க. இன்றைக்கி தான் என்னமோ அதிசயமாக வந்து உக்காந்து பிள்ளையெல்லாம் கொஞ்சிட்டு இருக்காரு.
அண்ணி, என்ன நீ என்னை பற்றி ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆமாடா, நானும் கேட்கணும் தான் நினச்சேன். என்ன இப்பெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கு போல, ரொம்ப வேலையோ? கார்த்தி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, வேலை இருக்குதான், அதுக்காக ரொம்ப பிஸின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அலைச்சல், வேற ஒன்றும் இல்லை.
விஷால், அப்படி என்ன அழைச்சல் உங்களுக்கு? அடிக்கடி இப்போ வீட்டை கூட ஸ்டே பண்ண மாட்டீங்க, சிவா வீட்டுக்கே போயிறீங்க. என்ன ரீசன்? ஏதாச்சும் சொன்னால் நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல.
நீங்கள் ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க, எது கேட்கணும்னு நினச்சாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுங்க, சுற்றி உழைச்சலாம் பேசாதீங்க.
ஆ, முன்ன மாதிரி சார் வந்துட்டு இல்லை, கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கிறீங்க. எனக்கு ஏதோ பொண்ணு பின்னாடி சுற்றுற மாதிரி இருக்குது. ஒரு கெஸ் தான். என்ன லவ் எதுவும் பண்ணுறியா விஷால்?
அடடா, அண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களே. ஏய், யார் அந்த பொண்ணு? டே விஷாலு, கூச்செல்லாம் படாமல் யாராக இருந்தாலும் சொல்லு. அவங்க வீட்டிலலாம் ஒத்திக்கலனா தூக்கிடலாம்டா. யாரு நீ பொண்ணை தூக்கிட்டு வருவ? உன் கல்யாணத்துக்கே அண்ணியை நாங்கள் தூக்கிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏய், நீ வேற எதுக்குடா விஷால் அதை ஞாபகப்படுத்திட்டு இருக்க? நீ அன்னைக்கு தூக்கிட்டு வராமல் இருந்திருந்தா நான் இன்னும் நல்லா இருந்திருப்பேன்டா.
அப்படியா? சார் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுதே.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படி சொல்ல வந்தேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. இவ வேற கோச்சுக்கிட்டாடா, இவளை சமாதானப்படுத்தணுமா? நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. ஏய், யாருடா அந்த பொண்ணு சொல்லு.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யார.
ஏன் வள்ளி, இவ்வளோ நாள் ஆச்சு நம்ம இது மாதிரி வெளியே வந்து உட்காந்து சாப்பிட்டு பேசி.
ஆமாங்க, நீங்கள் தான் வேலை வேலைன்ட்டு ஓடிட்டே இருக்கீங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுது. அப்புறம் எப்படி எல்லோரும் குடும்பத்தோடு உட்காந்து இப்படி நிலா சோறு மாதிரி சாப்பிட முடியும்?
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். இனிமே வந்துட்டு நானும் சீக்கிரமாக வர்றதுக்கு பார்க்குறேன். இப்படி உட்காந்துட்டு எல்லாரும் குடும்பத்தோடு பேசிட்டு உட்கார்றது நல்லா தானே இருக்கு.
சொல்லாமல் அதை செயலில் காட்டணுங்க. அப்புறம் அனிதா வேற ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவள் வேற எங்கள் ஊருக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வந்து பத்து நாள் இருந்தேன்லக்கா, நீயும் வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு போன்னு சொல்கிறா. என்னங்க பண்ணுறது?
சின்னவளுக்கு லீவ் எதுவும் வந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. ஏன் ஆர்த்திமா, உனக்கு அடுத்து எப்போ லீவ் வரும்?
ஏன்பா கேட்குறீங்க?
இல்லைம்மா, உங்கள் அம்மா ஏதோ அனிதா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா, அதான் கேட்டேன்.
நெக்ஸ்ட் அடுத்து டிசம்பரில் தான்ப்பா லீவ் வரும்.
சரி வள்ளி, அப்போ நீ அனிதாட்ட சொல்லிடு டிசம்பரில் வரும்னு சொல்லிட்டு.
ஆ சரிங்க.
இன்னைக்கு அப்பா கிட்ட நம்ம லவ் மேட்ரை பற்றி கொஞ்சமாச்சும் சொல்லி வைக்கணும். அப்பா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்ப்பா.
சொல்லுடா.
அப்பா, நீங்கள் எனக்கும் சரி ஆர்த்திக்கும் சரி சின்ன வயசுலேருந்து எவ்வளவோ ஃப்ரீடம் கொடுத்துருக்கீங்க. அதை நாங்கள் இது வரைக்கும் மிஸ்யூஸ் பண்ணதில்லை.
இவ என்ன என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறா.
ஆமாடா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
அதாப்பா, நெக்ஸ்ட் எங்கள் லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஃப்ரீடம் கொடுப்பீங்களா?
அக்கா என்னக்கா பேசிகிட்டு இருக்க?
ஆமாம் ஆர்த்தி, இன்னைக்கு நான் லவ் மேட்ரு சொல்ல போகிறேன்.
அனி, என்ன பேசிகிட்டு இருக்கிற நீ? கல்யாணம்லாம் எடுத்தோம் கவுத்தோம் செய்கிற காரியம் இல்லை. அது பெரியவங்க பார்த்து நல்ல இடமா, நல்ல குடும்பமா, நல்ல பையனா எல்லாம் விசாரித்து தான் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கல்யாண விஷயத்தெல்லாம் நீ கேட்ட மாதிரி ஃப்ரீடம்லாம் தர முடியாது. நாங்கள் எந்த பையனை சொல்கிறோமோ அவங்கள தான் நீயும் சரி இவளும் சரி கல்யாணம் பண்ணணும்.
வள்ளி, என்ன பேசிட்டு இருக்க நீ?
நான் என்னங்க பேசுகிறேன்? கரெக்டாக தான் பேசுகிறேன். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஃப்ரீடம்லாம் போதும். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அது நம்ம பார்க்குற பசங்களை தான் இவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இப்போவே சொல்லிட்டேன் நான்.
ஏம்மா, நாங்கள் ஆல்ரெடி பசங்களை பார்த்து வச்சுருந்தா என்ன பண்ணுவீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.